காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி அறுபத்தி ஏழு. இரு மார்க்கங்களின் உபதேசங்கள். சிருஷ்டி காலத்திலிருந்து பகவான் வரிசையாக மகா புருஷர்களை ஆச்சாரியர்களாக அனுப்பி பிரவிற்த்தி நிவிர்த்தி என்பதான இரு தர்மங்களையும் உபதேசிக்க செய்து வந்தான். நிவிருத்திதான் முடிவான மோட்ச சித்தியானதால் அதற்கு தானே குருவாக தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இருந்தான். அது பரமசிவ ஸ்வரூபம். அவர்தான் முக்கியமாக நிவிர்த்திக்கு தெய்வம். விஷ்ணுவும் ஹம்சாவதாரம், தத்தாத்ரேயர், ஹயக்ரீவர் என்ற ரூபங்களில் நிவிருத்தி தர்மத்தை உபதேசித்தார். ஆனாலும் இவற்றில் தசாவதாரம் மாதிரி அவ்வளவு சக்தியை காட்டவில்லை. தட்சிணாமூர்த்தி, ஹம்சர், ஹயக்ரீவர் ஆகியோர் லோகத்தில் சஞ்சாரம் பண்ணி ஞானோபதேசம் செய்யவில்லை. சனகாதியர், பிரம்மா போன்றவர்கள் அவர்களை தேடி போய் உபதேசம் பெற்றனர். தட்சிணாமூர்த்தி வார்த்தையால் உபதேசிக்காமல் அனுபவமாகவே அனுகிரகித்து விடுவார். இப்போது நாம் தெய்வங்களை வேண்டிக் கொள்ளும் போது நம்முடைய வேண்டுதல்களில் பல நிறைவேறுகின்றன. ஆனால் அந்த தெய்வமே பிரத்யட்சமாகி அப்படி பண்ணுவதில்லை, சூக்ஷ்மமாகவே பண்ணுகின்றன அல்லவா? அப்படி தட்சிணாமூர்த்தி, ஹயக்ரீவர் ஆகியவர்களிடம் ஞானத்துக்காக வேண்டிக் கொண்டு அந்த அனுகிரகத்தை சூக்ஷ்மமாக பெற்றவர்கள் பெறுபவர்கள் உண்டு. சிவாலயம் என்றால் அங்கே ஞானதாதாவாக அவர் தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் நிச்சயம் இருப்பார் என்று பாமர ஜனங்கள் உள்பட எல்லாரும் தெரிந்து கொண்டு அவருக்கு முன்னால் ஒரு க்ஷணம் கண்ணை மூடிக்கொண்டு ஞானம் என்பது என்னவென்று தெரியாவிட்டாலும் அவரிடம் வேண்டிக் கொள்வார்கள். இந்த அளவுக்கு ஹயக்ரீவரை பற்றி சொல்ல முடியாது. இப்படி பரமசிவனையே நிவர்த்திக்கு முக்கியமாக நினைப்பதாய் இருக்கிறது. தத்தாத்ரேயரை போல் சஞ்சாரம் செய்தவர்கள் சனகாதியரும் கூட விஷ்ணுவின் அம்சாவதாரங்கள்தான். அவர்களும் சஞ்சாரம் செய்வார்கள். இவர்களெல்லாம் லோகத்திலே பல பேருக்கு பல சமயங்களில் நிவிர்த்தியை உபதேசித்தார்கள். ஆனாலும் உபதேசமே தங்கள் காரியம் என்று சித்தாந்தமாக வகுத்து கொண்டு எங்கே பார்த்தாலும் சிஷ்ய ஜனங்களுக்கு சொல்லிக் கொண்டு போகவில்லை. பிரவிற்த்தி தர்மத்திற்கு பரமாத்மா இவ்வளவு தூரம்தானே நேராக செய்ய வேண்டியிருக்கவில்லை. காரியத்தை விட்டு மனசை விட்டு நிவர்த்தி என்று ஞானத்தில் போவதுதான் ஜனங்களுக்கு கஷ்டமானதால் அதை உத்தேசித்தே அதிகமாக மகான்களை அனுப்புவது, தானும் உபதேசிப்பது என்று செய்தார். மனசையும் காரியங்களையும் வைத்துக்கொண்டு செயல்படுவதுதான் மனுஷ சுவாவம் ஆனதால் இவற்றை ஈடுபடுத்தியே செய்கிற பிரவிற்த்தி சாதனைக்கு அவரவரின் வித்யாபியாச குரு ஸ்ரௌத ஸ்மார்த்த சாஸ்திரங்களின்படி சொல்லிக் கொடுப்பதே போதுமானதாய் இருந்தது. என்றாலும் இந்த கர்மானுஷ்டானங்களை நிஷ்காமியமாக செய்தால் நிவிருத்தி மார்க்கத்திற்கு முன்னேறுவதற்கான சித்த சுத்தியை அளிக்கவல்ல யோகமாகவே அது ஆகும் என்ற ரகசியத்தை ஆதியில் பகவானேதான் விவஸ்வானுக்கு, அதாவது சூரியனுக்கு உபதேசிக்கும்படி இருந்தது. சூரியன் நம்முடைய மன்வந்திரத்தின் அதிபதியான வைவஸ்வத மனுவுக்கு கர்மயோகமாகிய பிரவிற்த்தி தர்மத்தை, அதாவது நிவிர்த்தி தர்மத்திற்கு வழி போட்டு கொடுப்பதாக உள்ள பிரவிற்த்தி தர்மத்தை உபதேசம் செய்தார்.
வைவஸ்வதன் என்றால் விவஸ்வானின் பிள்ளை என்று அர்த்தம். வைவஸ்வத மனு தன்னுடைய பிள்ளையும் சூரிய குலத்தில் முதல் ராஜாவுமான இக்ஷுவாகுவுக்கு உபதேசம் செய்தார். இப்படியே பிரவிற்த்தி தர்மம் கர்மயோகமாக பிள்ளை பிள்ளை வழி நெடுங்காலம் உபதேசிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்தது. விவஸ்வானான சூரியனுக்கு தான் கர்மயோகம் உபதேசம் பண்ணி அது பிள்ளை பிள்ளை வழியாக அநேக ராஜரிஷிகளின் வழியாக போனதை கீதையில் பகவான் சொல்லியிருக்கிறார். கீதையில் கர்மம் ஞானம் ஆகிய இரண்டு யோகங்களும் உபதேசிக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு இதுவரை நான் சொல்லாத பக்தி யோகம் என்பதும் உபதேசிக்கப்பட்டிருக்கிறது.